ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஊர்லயுமே மழை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நிற்கவே இல்லைங்க. அப்படி நைட்டெல்லாம் மழை வந்துனே இருந்தது. காலையில் எந்த வேலை செய்யணுனாலும் முடியல. அதனால தலை கவர் போட்டேன், ஒரு ஷர்ட் ஒன்று போட்டுக்கினேன். ரொம்ப குளிருது. தண்ணி வரலைங்க. நான் டேங்க்கில் தான் தண்ணி எடுக்கணும். டேங்க்லேயே இந்த மழையில் தண்ணி எடுத்து சாமான் கழுவிட்டு யூனிஃபார்ம் வேற ஊற வச்சுருந்தேன். வேதா இன்னும் தூங்கின்னு இருக்குதுங்க. ஸ்கூல் லீவுன்னு அந்த அம்மாவுக்கு தெரியும், அதனால தூங்கின்னு இருக்குது. மிதினேஷ் எப்பவுமே மாமூல் டைம் அஞ்சு ஆறு மணிக்கு எழுந்துருவான். சும்மா படுத்துன்னு இருக்கான். எத்தனை மணிக்கு எழுந்துக்கணும் மிது?
ஆறு.
ஐயோ, ஆறு எட்டு மணிக்கு எழுந்துக்கணும், எனக்கு தெரியும்.
ம், ஆறு மணிக்கு எழுந்துக்கிறேன்.
ஆ
அப்புறம் தான் எட்டு மணிக்கு ஆறு மணிக்கு எழுந்து அங்கே சவுண்ட் இருந்துச்சுன்னு பார்த்தேன்.
ஆ ம் வேதா எழுந்துருமா. சண்டே பாப்பாவுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் ஊற வச்சு துவைச்சு போடலான்னு இருந்தேன். அக்கா தண்ணி கம்மி, நான் சொல்லிடல, ஆல்ரெடி இருக்கிற தண்ணி தான்க்கா இருக்குது. இந்த மழையில ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் செய்யணும்ல, செஞ்சிடலாம். இந்த மழையில என்ன காய போகுது, அவசரப்பட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா இம்மர வச்சுட்ட பிறகு அப்புறம் ஒண்ணு கூட காய போடலாங்க. மழையில இப்போ துவைச்சு போட்டாதான் நைட்டுக்கெல்லாம் கூட காயத்துக்கு. சாமான் அப்புறம் கூட கழிக்கலாம். ஃபர்ஸ்ட் யூனிஃபார்ம் அரைச்சு போட்டுடலான்ட்டு. தண்ணி என்ன கொஞ்சம் இமரும்ல. நம்ம மழையில கூட சாமான கழுவிதாங்க சாப்பிடணும். கவர் கூட அடிச்சுட்டு போயிடுச்சே. உன் கவர் எங்கடா?
நானும் கழுவியாச்சு. துணி நல்லா அழைச்சி வச்சுட்டேன், அது காய போடணும். காலையில் எல்லா வேலை முடிச்சாச்சு. சாப்பாடு ரசம், சுட சுட ரசம், மழைக்கு அவரைக்காய் முட்டை ஊற்றி பொரியல் பண்ணியிருக்குங்க. இந்த வேதா பொரியல் எல்லாம் சாப்பிடாதாங்க, வெறும் சாப்பாடு ரசம் மட்டும் வச்சுக்கிது பாருங்க. இதுவும் பொரியல் அவரைக்காய் பொரியல் சாப்பிட மாட்டாங்க. பீன்ஸ்ன்னா சாப்பிடுவாங்க, இந்த அவரைக்காய் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சிக்கன் ரைஸு இதெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. என்ன வேதா, சிக்கன் பக்கோடா
சூடா மயில எப்படி லீவ் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் மட்டன் என்ன செய்வாங்கன்னு பார்த்தேன், ஆனா ரசம் செஞ்சுட்டாங்க.
சாப்பிடு, நல்லா இருக்கும்.
சூடா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டைம்ல உங்க வீட்ல என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.